ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். sukra peyarchi palangal. இந்த sukra peyarchi palangal உங்களுக்கு நல்லது மட்டுமே தரக்கூடிய வகையில் தான் இந்த sukra peyarchi இருக்குது. ஒவ்வொரு ராசிக்கும் கெடுதலை தரக்கூடிய இடத்துல இருந்தால் கூட sukra peyarchi நல்லா தான் இருக்குது. அது என்ன சார் sukra peyarchi, எதுக்காக இந்த sukra peyarchi சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், வாழ்க்கையில் நீங்கள் குடும்பம் சரியில்லை, இல்லை மனைவி சரியில்லை, குழந்தைங்க சரியில்லை, என்னை எல்லாரும் விட்டுட்டு போயிட்டாங்க, ஆனால் ஒரே ஒரு நண்பன் தான் இருக்கான்னா அந்த நண்பன் யாருன்னு சொல்லக்கூடிய நபர், அந்த கிரகம் எதுன்னு கேட்டால் இந்த சுக்கிரன் தான். களத்திர காரகன்னு சொல்லுவாங்க. களத்திர காரகன்னா பொதுவாக எல்லாருக்கும் என்ன நினைக்கிறாங்கன்னா, களத்திரம் அப்படின்னாலே திருமண வாழ்க்கை அப்படின்ட்டு. அப்படி கிடையாது. திருமண வா அந்த ஏழாம் இடம் களத்திரஸ்தானம். அந்த களத்திர காரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் ஒழுங்காக இருந்துட்டா நல்ல வாழ்க்கை துணை மட்டும் இல்லை, நல்ல நண்பர்கள் அமைவார்கள், பெரிய மனிதர்கள் பாராட்டை பெறுவார்கள், பெரிய மனிதர்கள் நமக்கு சப்போர்ட்டாக நிற்பாங்க. அது மாதிரி உங்களுக்கு சில சமயம் நடக்கும். அது அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் நல்ல இடத்துல இருப்பார், அல்லது நீச்ச பங்கமாக இருப்பார், அல்லது கெட்டவன் கெட்டிடல் கெட்டிடும் ராஜயோகம்னு அவர் கெட்டு போயிட்டு உங்களுக்கு கெடுதல் தரக்கூடிய இடத்துல இருந்தாலும் அவர் கெட்டு போயிருந்தாருன்னா சுக்கிரன் சாதகமாக பலன்களை கொடுக்கணும். ஆனால் இந்த சுக்கிரன் எங்கெல்லாம் இருந்தால் நல்லது பண்ணுவார், எந்த உங்கள் ராசிலேருந்து இந்த இடத்துல எல்லாம் இருந்தால் நல்லது பண்ணுவார், இந்த இடத்துல இருந்தால் கெடுதல் பண்ணுவாருன்னு கேட்டால் கெடுதல் பண்ணுற இடம் கொஞ்சம் கம்மி. அதாவது மூணு இடத்துல இருந்தால் அவர் கெடுதல் பண்ணுவார். எந்த ராசியாக இருந்தாலும் சரி, ரிஷப ராசிக்காக இருந்தாலும் சரி, துலாம் ராசிக்காக இருந்தாலும் சரி, இந்த சுக்கிரன் வந்து மூன்று இடங்கள்ல இருந்தால் கெடுதல் பண்ணுவார். அந்த மூன்று இடங்கள் என்ன அப்படின்னு கேட்டால், உங்கள் ராசியிலிருந்து ஆறாம் இடம், உங்கள் ராசியிலிருந்து ஏழாம் இடம், உங்கள் ராசியிலிருந்து பத்தாம் இடம். இந்த மூன்று இடங்கள்ல சுக்கிரன் இருந்தார்னா எந்த விதமான பரிவர்த்தனா யோகமோ இல்லை நீச்ச பங்க யோகமோ இல்லை கிரகங்களின் பார்வை இல்லாமல் இருந்தாலோ, அதாவது சனி பார்வை, குரு பார்வை, இந்த மாதிரி பார்வை இல்லாமல் இருந்தாலோ இந்த சுக்கிரன் வந்து கெடுதலை மட்டும்தான் தருவார். மற்ற கிரகங்கள் இப்போ சனி வந்து மூணு இடத்துல இருந்தால் மட்டும்தான் நல்லது பண்ணுவார், அது மாதிரி இல்லை. இவர் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து எட்டு ஒன்பது பதினொன்று பன்னெண்டு இந்த இடங்கள்ல உங்கள் ராசியிலேருந்து இருந்தார்னா எப்போவுமே நல்லது தான் பண்ணுவார். ஆனால் இந்த மு ஆறு ஏழு பத்து இந்த இடங்கள்ல இருந்தால் உங்கள் ராசியிலேருந்து இருந்தார்னா அவர் கெடுதலை தருவார். ஆனால் இப்போ நடக்கக்கூடிய sukra peyarchi இப்போ எப்போ நடக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு ஒரு sukra peyarchi நடக்கிறது. இந்த சுக்கிர பெயர்ச்சியினால் ஆல்மோஸ்ட் பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் நல்லது தான் நடக்க போகிறது. இதை ஏன் இப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டால் நீங்கள் கேட்கலாம், சார் வந்து கன்னி ராசிக்கு ஏழாம் இடத்துல சுக்கிரன் வராரு, உச்சஸ்தானத்தை அடைகிறாரு, இரண்டு ஒன்பது கூடியவன் ஒன்று ஏழாம் இடத்துல உச்சம் அடையிறதுனால கன்னி ராசிக்கு கெடுதல் கிடையாது அப்படின்னா ஆக்சுவலாக கெடுதல் பண்ணணும். ஆனால் இந்த இடத்துல வந்து சுக்கிரன் வந்து குருவோட வீட்டில் உச்சம் அடைகிறாரு. குரு வந்து சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கார் ரிஷபராசியில். பரிவர்த்தனா யோகம். இந்த சுக்கிரன் கூட குரு பரிவர்த்தனை பெறுவதன் மூலமாக கன்னி ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்தாலும் சரி, இல்லை வந்து துலாம் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்தாலும் சரி, இல்லை மிதுன ராசிக்கு பத்தாம் இடத்துல இருந்தாலும் சரி, ரிஷபராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருந்தாலும் சரி, மேஷ ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலும் சரி, எந்த ராசிக்காரங்களுக்கும் அனைத்து ராசி நண்பர்களுக்கும் நன்மைகளை தரக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இப்போ நம்ம இருக்க போகிறோம். We are going to travel. நம்ம அந்த காலகட்டத்தில் ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ அதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷத்தில் சில மாதங்கள் எப்போ அப்படின்னு கேட்டோம்னா ஜனவரி இருபத்தெட்டுலேருந்து மே முப்பத்தொன்று வரைக்குமே நல்ல பலனை தரக்கூடிய வகையில் தான் இருப்பார். ஆனால் மே பதினாலுலேருந்து மே முப்பத்தி ஒன்று சில சங்கடங்களுக்கு கொடுப்பார். ஏன்னா அந்த சமயத்தில் குரு பயிற்சி ஆயிடுவார். ஸோ அந்த பீரியட் அந்த மே ஃபோர்டீன்த்லேருந்து மே தேர்ட்டி ஃபஸ்ட் வரைக்கும் தான் சங்கடங்க சங்கடமான சூழ்நிலைகள் அமையுமே தவிர மற்றபடி ஜனவரி இருபத்தெட்டு முதல் மே பதினாலு வரை குரு சுக்கிரன் பரிவர்த்தனா யோகத்தின் மூலமாக அனைத்து ராசி நண்பர்களுக்கும் நற்பலன்கள் மட்டுமே கிடைக்கக்கூடிய வகையில் இருக்கும். கெடுதல்கள் ஒன்று ரெண்டு பர்சன்ட் இருக்கலாம், மேக்சிமம் பத்து பர்சன்ட் கூட இருக்காது. இனி உங்க ராசிக்கு இந்த சுக்கிரன் என்ன நல்ல பலனை கொடுக்க போறாரு அதை இப்பொழுது பார்க்க போறோம். வாருங்கள். மிதுன ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் தசமஸ்தானத்துக்கு சுக்கிரன் வராரு. நீங்க கேட்கலாம், சார் பத்தாம் இடத்துக்கு சுக்கிரன் வந்தால் இன்ட்ரடக்ஷன்லேயே சொல்லியிருக்கேங்க, ஆரம்பத்திலே சொல்லியிருக்கீங்க பத்தாம் இடத்துக்கு சுக்கிரன் வந்தால் கெடுதல் பண்ணுவார் அப்படின்ட்டு. ஆனால் உங்களுக்கு அந்த கெடுதல் கிடையாது. இப்போ இந்த சமயத்தில் மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த நாலு மாசங்கிறது வந்து ஒரு பெரிய சூப்பரான குரூஷியல் மூமெண்ட். அது என்ன சூப்பரான குரூஷியல் மூமெண்ட்? உங்களுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய, பதவியை தரக்கூடிய, செல்வாக்கை தரக்கூடிய, கடல் கடந்த தொடர்புகள் மூலமாக ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய, வியாபார வளர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய, உடன்பிறப்புகளால் ஆதாயத்தை தரக்கூடிய காலகட்டம் இப்பொழுது. நீங்கள் இது நாள் வரைக்கும் உங்களை உங்கள் விஷயத்துலலாம் ஒரு மாதிரி பயந்துட்டு இருப்பீங்க, செலவுகள் ஜாஸ்தி இருந்திருக்கும், மனசில் பயம் இருக்கும், என்ன பண்ண போகிறேன் அப்படின்ட்டு. ஆனால் இந்த நாலு மாசத்துல பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தெட்டுலேருந்து மே பதினாலுக்குள்ளாரனா குரு பெயர்ச்சி நடக்க போகிறது. அதுக்குள்ளார நீங்கள் சொத்து சேர்க்கை, ச தங்க நகைகள் வாங்குவது. உங்கள் வீட்டில் வந்து அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அப்பா இறந்துட்டார் சார், எனக்கு ரெண்டு தம்பி ஒரு தங்க இருக்கா, அவங்களெல்லாம் கரையேற்றணும், இல்லை ரெண்டு தங்க ஒரு தம்பி இருக்காங்கன்னா அவங்க எல்லாத்துக்கும் தங்க நகைகள் போட்டு சீர் செனத்தி கொடுத்து திருமணம் செய்யக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பார்கள் இந்த சுக்கிரனும் குருவும். ஏன்னா உங்களுக்கு சுக்கிரன் குரு பத்து பன்னெண்டுக்கு அதிபதிகள் பரிவர்த்தனை பெற்றிருப்பதே உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்தும். பூர்வீக சொத்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூர்வீக சொத்து கிடைக்கிறது மட்டும் இல்லைங்க, முன்னோர்கள் ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய யோகமும் ஏற்படும். ஐந்தாம் வீட்டு அதிபதி பூர்வ புண்ணியாதிபதி உச்சம் பெறுவது உங்களுக்கு யோகத்தை தருகின்றது. ஏன்னா ஐந்து ஒன்பது குடைவன் உங்களுக்கு யோகாதிபதி.
ஐந்தாம் வீட்டு அதிபதி உச்சமடைவதன் மூலமாக உங்களுக்கு தடைகள் விலகும், சந்தோஷம் அதிகரிக்கும், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், சொத்து சேர்க்கை ஏற்படும். ஆறாம் இடத்திற்கு விரயஸ்தானமான ஐந்தாம் வீட்டு அதிபதி உச்சமடைவதன் மூலமாக கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். கடன் இல்லாத வாழ்க்கை வாழணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இப்பொழுது அமோகமான காலகட்டத்தில் இருக்கீங்க. ஸோ மொத்தத்தில் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சியும் தொழில் மேன்மையும் உத்தியோக மேன்மையும் வியாபார முன்னேற்றமும் ஏற்படுகின்ற காலகட்டமாக இருக்குது. உங்களுக்கு ஏதாவது சங்கடம் இருக்குமா அப்படின்னு கேட்டால் ஒரு சங்கடமும் இருக்காது. இன்ஃபேக்ட் உங்கள் உங்களுடைய நிலை உயரக்கூடிய யோகம் ஏற்படுத்துகின்றது. அப்பேற்பட்ட சிறப்பான காலகட்டத்தில் sukran peyarchi உங்களுக்கு சாதகமாக இருக்கார். அதுவும் மார்ச் இருபத்தொம்போது பத்தாம் இடத்துக்கு ப ஐந்து கிரக சேர்க்கை ஏற்படுறது. அதுக்கப்புறம் நாலு கிரக சேர்க்கை மே பத்தொம்போதுக்கு அப்புறம், அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா குறையும். அந்த இடத்துலேருந்து ஒவ்வொரு கிரகங்களாக பிரியும் பொழுது, அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா மே மாதத்துலேருந்து ஜூன் மாத கடைசிக்குள்ளார கால சர்ப்ப யோகமும் ஏற்படுகின்றது. இதை பற்றி தனியாகவும் நம்ம வந்து வீடியோ போட போகிறோம், அதையும் நீங்கள் தேடி பாருங்கள். இந்த கால சர்ப்ப யோகத்தில் உங்களுக்கு ராஜயோகம் பதவி, ராஜ பதவி கிடைக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து அரசியல் துறை சார்ந்தவோ ஒரு கவர்மெண்ட்டுக்கு அட்வைசராக இந்த மாதிரிலாம் நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அது கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். ஸோ மொத்தத்தில் மிதுன ராசிக்கு ராஜயோகத்தை தரக்கூடிய சுக்கிர பெயர்ச்சியாக அமைந்திட இந்த பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாக இருக்கணும்னா சாதகமாக தான் இருக்குது. ஒன்று ரெண்டு இந்த பத்தாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால சில சங்கடங்கள் வரும். அதாவது எதிர்பால் இனத்தவர்களால், நண்பர்களால், வியாபாரிகளால், உடன் பிறந்தவர்களால் சில சங்கடங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதையும் சமாளிக்கிறதுக்கு என்ன பண்ணினா எங்களுக்கு நல்லது நடக்கும் சார் அப்படின்னு கேட்டேன்னா, சிவபெருமான் வழிபாடு செய்வது மட்டுமே சிறப்பை ஏற்படுத்தும். சிவனை வழிபடுங்கள், சர்வேஸ்வரனின் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கெட்டிடும். சுக்கிரனின் பாதிப்புகள் அண்டாமல் விலகும். இந்த சுக்கிர பயிற்சி பலன்களை நீங்கள் பார்த்துருக்கீங்க, நல்ல விஷயங்களை சொல்லியிருக்கோம். இதன் மூலமாக உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இதை நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் பலன்கள் கொஞ்சம் சுமாராக இருந்ததுன்னா இப்போ சொல்லக்கூடிய சுக்கிர பயிற்சியுடைய பலன்கள் ஒரு ஆவரேஜாக இருக்கும். ச சுக்கிரன் உங்கள் ஜாதகத்தில் சூப்பரான இடத்துல இருக்கார், உங்கள் லக்னத்துக்கு நல்ல விதத்தில் இருக்காருன்னா உங்களுக்கு இப்போ வரக்கூடிய பலன்கள் ஆல்மோஸ்ட் நைன்டி பர்சன்ட் சாதகமாக நடக்கக்கூடிய வகையில் இருக்குது. தனிப்பட்ட ஜாதக பலன்கள் அறிய விரும்புவோர் கீழ்காணும் தொலைபேசி எண்களில் நேரடி தொடர்புக்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லாட்டி வாட்ஸ்அப் தொடர்பு மூலமாக பலன்களை தெரிந்து கொள்வதற்கு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொள்ளலாம். இதற்கு கன்சல்டேஷன் சார்ஜ் உண்டு. நான் சென்னையில் இருக்கிறதுனால நேரடி தொடர்புக்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நேர்லையும் வந்து பார்க்கலாம். இதன் மூலமாக இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு அமோக பலன்கள் தர வேண்டும். அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல நண்பர்கள், வாழ்க்கை துணை போன்ற நல்ல அம்சங்கள் அமைய வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.